இன்னொன்று படத்தில் வந்து கிளாமர் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஒரு ஃபுல்லாக வேறு வேறு படங்கள்லேருந்து எடுத்து சீன்ஸ் எடுத்து ஒட்டு வச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஃபுல்லாக பிட்டு மாதிரி தான் இருக்குது இந்த படம். ஆனால் என்னென்னா அந்த வயலன்ஸுங்கிற பேரில் ரொம்ப வல்கரான விஷயம் இந்த டேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. எங்கே பார்த்தாலும் வெறும் வந்து இந்த கிறிஸ்டியானிட்டி பேஸ்டான ஒரு விஷயங்கள் தான் இருக்குது. பட் இந்தியா வந்து எப்படின்னா எல்லா மதங்களையும் வந்து சார்ந்த ஒரு கண்ட்ரி. இந்த படத்தில் வந்து லாஜிக் மிஸ்டேக் கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து படம் புரியவே இல்லை. ஹாய், நான் உங்கள் The Director Samson பேசுகிறேன். இன்றைக்கி வந்து red flower movie பற்றி பார்க்க போகிறோம். இந்த படம் பார்த்தா என்ன சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியலங்க. இப்போ நான் வந்து திரையின் மறுபக்கம்னு ஒரு படம் எடுத்தேன். அதில் ஒரே ஒரு சீன் என்னென்னா, அந்த டைரக்டர் வந்து ஒரு எட்டு ஹாலிவுட் படம் டிவிடி எடுத்துகிட்டு ஒவ்வொரு படத்துலேருந்தும் நாலு சீன் அஞ்சு சீன் செலக்ட் பண்ணி ஒரு ரைட்டர்கிட்ட போய் இது ஒரு ஸ்கிரிப்டாக கொண்டான்னு சொல்லுவார். அந்த மாதிரி இந்த படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சீன் டு சீன் பார்த்தீங்கன்னா ஒரு பிட்டு பிட்டு பிட்டாக போகிற மாதிரி இருக்குது. ஒரு கோர்வை இல்லை, ஒரு தொடர்ந்து ஒரு படம் பார்த்த ஒரு ஃபீல் இல்லை. ஒரு ஃபுல்லாக வேறு வேறு படங்கள்லேருந்து எடுத்து சீன்ஸ் எடுத்து ஒட்டு வச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஃபுல்லாக பிட்டு மாதிரி தான் இருக்குது இந்த படம். படத்தோட ஸ்டோரி என்னென்னா, டூ தௌசண்ட் தேர்ட்டி செவனில் வந்து தேர்ட் வேர்ல்டு வார் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லூசிஃபர்னு ஒருத்தன் வந்து இந்த டோட்டல் உலகத்தை வந்து ஆளுன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவனில் வந்து இந்தியாவை வந்து டார்கெட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்தியா அதை எதிர்த்து போராடுறாங்க. ஜெயிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் படத்தோட ஸ்டோரி. இவன் லோ லூசிஃபர் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், வேறு ஒரு பெரிய ஒரு கேங்க்கு அடியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஹீரோ வந்து ஒரு டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ணன் தம்பி மாதிரி அவரே ஹீரோ அவரே வில்லங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அதில் ஒருத்தனோட கேர்ள் ஃப்ரெண்டு வந்து அதுதான் ஹீரோயின். ஸோ அந்த பொண்ணை வச்சும் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. படம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஷார்ட்டே இல்லைங்க. ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஸோ அது என்னென்னு ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து வேறு மாதிரி போகிறாங்க. ஒரு கேரக்டர் வந்து திடீர்னு காமிக்கிறாங்க. ஸோ அந்த கேரக்டர் வந்து அட்லீஸ்ட்டு ஒரு நாலு செகண்ட் காமிச்சிங்கன்னா அந்த ஃபேஸ் நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகும். இவங்க என்னடான்னா ஒரு அரை செகண்ட் ஒரு செகண்ட் இல்லை ஒரு பாசிங்கில் அந்த கேரக்டர் காமிச்சிட்டு ஓ இந்த சீனை நம்ம ஆடியன்ஸ் வந்து கெஸ் பண்ணுங்கிற மாதிரி போகிறாங்க. ஸோ அது வந்து ஆடியன்ஸால் வந்து ஃபாலோ பண்ணி பார்க்க முடியல. இன்னொன்று படத்தில் வந்து கிளாமர் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. படத்தில் வந்து ஒரு கிளாமர் ஆடியன்ஸுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி மூணு கிளாமர் சாங் பண்ணியிருக்காங்க. மூணு கிளாமர் சாங்குமே கிளாமர் ஆடியன்ஸுக்கு வந்து பயங்கரமாக பிடிக்கிற மாதிரி ரசிக்கிற மாதிரி இருக்குது. பட் இந்த கிளாமரை தாண்டி இந்த படத்தில் வந்து வல்கருங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம மென்ஷன் பண்ணாமல் இருக்க முடியாது. ஏன்னா படம் ஃபுல்லாகவே வந்து நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, ஏகப்பட்ட பொண்ணுங்க. எல்லா பொண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா கிளாமரஸான காஸ்டியூம் தான் போட்டிருக்காங்க. ஆனால் என்னென்னா அந்த வயலன்ஸுங்கிற பேரில் ரொம்ப வல்கரான விஷயம் இந்த டைரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. என்னென்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன சீன் சொல்கிறேன்னே, ஒரு வில்லன் வந்து ஒரு பொண்ணை போய் மிரட்டுறான் விசாரிக்கிறான், அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து அந்த பொண்ணு ஏற்கனவே கிளாமரஸாக ஒரு காஸ்டியூம் போட்டிருக்கா. அவன் நெஞ்சில் இந்த இடத்துல வந்து காலை வச்சுட்டு அவளை வந்து மிரட்டுறான். ஸோ அதில் எந்த ஒரு ஒரு வல்காரிட்டி இந்த படத்தில் இருக்குன்னா ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதே மாதிரி வயலன்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸால் இந்த படத்தை பார்க்கவே முடியாது. குழந்தைங்க வந்து இது வந்து ஏ ரேட்டட் மூவினால அவங்களாலையும் பார்க்க முடியாது. ஸோ இந்த படம் வந்து வயலன்ஸில் வந்து ஹெவியாக இருக்குது. பட் வயலன்ஸை தாண்டி வல்காரிட்டி கொஞ்சம் ரொம்ப சீப்பான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு நார்மல் ஆடியன்ஸாக பார்த்தீங்கன்னா அந்த மூணு கிளாமர் சாங் மாத்திரம்தான் ஒரு ஆஸ் அ ஆடியன்ஸ் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை தாண்டி இந்த படத்தில் வந்து நீங்கள் ஃபுல்லாக ஹாலிவுட் மாதிரி படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அந்த எஃபெக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ நெட்டில் நீங்கள் வந்து Hollywood style after effects presets அந்த மாதிரி டவுன்லோட் பண்ணிங்கன்னா கிடைக்கும்ல, அது எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டு என்னென்ன எஃபெக்ட் போடணும்னு தெரியாமல் நான் வந்து ஏதோ நம்ம ஊரில் வந்து எக்ஸிபிஷன்லாம் வைப்பாங்கள்ல, அங்கே போனால் நானூறுரூபா ஐநூறுரூபாய்க்கு ஒரு டிவிடியில் ஃபுல்லாக எஃபெக்ட்ஸ் வச்சு கொடுப்பாங்க. இப்போ வந்து ப்ராப்ளி பென்ட்ரைவில் கொடுப்பாங்களாட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு என்னென்ன எஃபெக்ட்ஸ் கிடைக்குதோ எல்லா எஃபெக்ட்ஸும் தூக்கி உள்ளே போட்ட மாதிரி படம் ஃபுல்லாக அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு கேமராவோட குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா நிறைய வந்து கிரெயின்ஸ் அடிக்குது, டோட்டல் படம் ஃபுல்லாகவே கிரெயின்ஸ் அடிக்குது. ஸோ அந்த கிரெயின்ஸ் அடிக்கும் போது என்னென்னா அது வந்து வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே பயங்கரமாக ஒரு எஃபெக்ட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பட் ஓவராலாக அது பார்க்கும்போது இது என்ன ஒரு படம் மாதிரியே அந்த ஒரு ஃபீலே கொடுக்கல. இன்னொன்று, இந்த படம் பார்த்தீங்கன்னா பிஎன்சி ஆடியன்ஸு சுத்தமாக பார்க்க முடியாது, ஏ கிளாஸ் ஆடியன்ஸுக்குமே படம் புரியாது. படத்தில் ஏகப்பட்ட லாங்குவேஜ், தமிழ் லாங்குவேஜை தாண்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க, ஹிந்தி யூஸ் பண்ணியிருக்காங்க, மலையாளம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ லாங்குவேஜஸ் யூஸ் பண்ணால் நம்ம அதை ஃபாலோ பண்ணுறதும் கஷ்டம். ஏற்கனவே வந்து உங்கள் எடுத்த விதத்தில் படத்தை ஃபாலோ பண்ண முடியல. இன்னொன்று, இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம் பண்ணது என்னென்னா, லூசிஃபருங்கிற நேம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைபிளில் இருக்கக்கூடிய ஒரு நேம். அதாவது அந்த சாத்தான் வந்து எப்படி வந்து அடுத்தது ஆள போ போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து லூசிஃபருங்கிற நேமில் வந்து ஆள ஆளும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, அது வந்து கிறிஸ்டியானிட்டிலேருந்து எடுக்கிறீங்க, எல்லாமே ஓகே. பட் நீங்கள் ஒரு இந்தியாவை நீங்கள் காமிக்கும் போது எங்கே பார்த்தாலும் வெறும் வந்து இந்த கிறிஸ்டியானிட்டி பேஸ்டான ஒரு விஷயங்கள் தான் இருக்குது. நீங்கள் இந்தியான்னு சொல்லும் போது இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா it's majority வந்து ஹிந்துஸு. பட் இந்தியா வந்து எப்படின்னா எல்லா மதங்களையும் வந்து சார்ந்த ஒரு country. So Hindus, Christians, Muslims எல்லாருமே வந்து சார்ந்து தான் இந்தியாவில் இருக்காங்க. ஒரு டயலாக்லாம் வரும், இந்தியன் பி பிஎம்ஓ பிரசிடெண்ட்டோ என்ன என்ன பேசுவாங்கன்னா காட்ஸ் ஓன் கண்ட்ரிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சொல்லிட்டு வந்து வெறும் கிறிஸ்டியானிட்டி தான் சொல்லுவாங்க. இவங்க காமிக்கிறாங்க இந்த படத்தில். இது காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்லும்போது நீங்கள் எல்லா மதத்தையும் நீங்கள் காமிக்கணும். ஒன்று நீங்கள் மதம் சார்ந்த எந்த ஒரு விஷயமும் வைக்காமல் விட்டுருக்கலாம். வெறும் நீங்கள் கிறிஸ்டியன் தான் காமிக்கிறீங்கன்னா ஒரு கிறிஸ்டியன் பேஸ்டான ஒரு ஸ்டோரி எடுக்கிறீங்க, ஒரு சர்ச்சில் நடக்கிற ஒரு விஷயம், இல்லை வெறும் ஒரு அந்த மாதிரி ஒரு சார்ந்த ஒரு இடம் காமிக்கும் போது நீங்கள் வெறும் கிறிஸ்டியானிட்டி காமிச்சிங்கன்னா ஓகே. நீங்கள் இந்தியான்னு ஒரு டோட்டல் கண்ட்ரி எடுத்து ஒரு குளோபல் இஷ்யூன்னு சொல்லிட்டு இந்தியான்னு கண்ட்ரி எடுக்கும்போது எப்படி வெறும் கிறிஸ்டியானிட்டி காமிக்கலாம்? நீங்கள் வந்து இந்தியா வந்து எல்லா மதத்தையும் சார்ந்த ஒரு நாடு தான் வந்து இந்தியா. ஸோ நீங்கள் கன்ஃபார்மாக வந்து எல்லாத்தையும் நீங்கள் காமிச்சிருக்கணும். ஸோ அது காமிக்காதது வந்து ரொம்ப ஒரு பெரிய தப்பாக இருக்குது. இன்னொன்று, படத்தில் வந்து லாஜிக் மிஸ்டேக் ஏதாவது இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. இந்த படத்தில் வந்து லாஜிக் மிஸ்டேக் கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து படம் புரியவே இல்லை. ஏன்னா படம் ஃப்ளோ பண்ணி போயிட்டு இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து சரி இங்கே லாஜிக் மிஸ் ஆயிடுச்சு, அங்கே லாஜிக் மிஸ் ஆச்சுன்னு சொல்லலாம். எதுவுமே புரியாதனால நம்ம லாஜிக் மிஸ்டேக் இருக்குதா இல்லையா ஏதோ ஒன்று சொல்கிறா. திடீர்னு என்னடானா பர்முடா ட்ரையாங்கிள்னு ஒரு இது கேப்ஷன் வருது. எதுக்குடா அதை போட்டீங்க? பர்முடா ட்ரையாங்கிளில் வந்து நீங்கள் ஒரு இது போடுறீங்கன்னா அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விஷயம் சொல்லணும். சும்மா ஒரு ரெண்டு செகண்டுக்கு அது வந்துட்டு போகுது. ஒரு அது பர்முடா ட்ரையாங்கிள்ங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜப்பான் பக்கத்தில் வந்து ஒரு மூணு ஐலண்டை சார்ந்த ஒரு ட்ரையாங்குலர் ஏரியா. அங்கே வந்து கப்பல் போச்சுன்னா மிஸ் ஆயிரும், ஃப்ளைட் போனால் மிஸ் ஆயிரும். அது வந்து ஒரு மிஸ்ட்ரியாக இருக்குது. ஸோ இவங்க நிறைய ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போடணுங்கிற பேரில் எதுக்குமே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கல. வில்லன் என்னன்னா திடீர்னு சொல்கிறான், இந்தியாவோட சேட்டலைட் என் பவருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு டயலாக் தான் சொல்கிறான். ஒரு சேட்டலைட் அவன் பவருக்கு கிடைக்குதுன்னா அதை வச்சு என்னென்ன பண்ணலாம். ஸோ அவன் என்ன சொல்லணும், நீங்கள் ஒரு சேட்டலைட்டை காமிக்கணும். அது ஸ்டாக் ஷாட்ஸ் மாதிரி நிறைய சேட்டலைட்லாம் காமிக்கிறாங்க. இந்த இடத்துல எதுவுமே காமிக்கல. ஒரு சேட்டலைட்டை காமிச்சிட்டு இவன் இங்கே வந்து கம்ப்யூட்டரில் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி அதை ஹேக் பண்ண ட்ரை பண்ணி அப்புறம் வந்து சக்ஸஸ் ஆக்சஸ் கிராண்டட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அவங்க போட்டிங்கன்னா ஓகே ஹேக் ஆயிடுச்சுன்னா ஆடியன்ஸ் ரெஜிஸ்டர் ஆகும். இவன் எதுவுமே ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணல. திடீர்னு பார்த்தா அட்டாமிக் பாம் வருதுங்கிறான். சரி, அட்டாமிக் பாம் வருதுன்னா கடைசி கிளைமேக்ஸ் தான் அல்டிமேட் காமெடி. அட்டாமிக் பாம் வருது, போய் வெடிக்க போகுதுன்னு சொல்கிறான். ஹீரோ போய் தடுத்துறான்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு சிட்டி இருக்குன்னா அட்டாமிக் பாம் எங்கே வந்து வெடிக்க வைப்பாங்க? ஒரு சிட்டியில் போய் ஒரு பில்டிங்கில் போய் இடிச்சு இல்லை தரையில் போய் இடித்து வெடிச்சுன்னா அது பெரிய லெவலில் வந்து அதால் வந்து பாதிப்பு கொடுக்க முடியாது. ஸோ ஒரு சிட்டிக்கு மேலே வரும்போது அப்படி வெடிச்சுன்னு வச்சுங்களேன், டோட்டல் அந்த ஏரியாவே வந்து பிளாஸ்ட் ஆயிரும். அதுதான் அட்டாமிக் பாம்ஸ் வந்து அப்படி தான் வந்து வெடிக்க வைப்பாங்க. இங்கே என்ன பண்ணிருக்காங்க, ஹீரோ காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்க பாம்பு போய் இடி கீழே தரையில் விழுறதுக்கு முன்னாடி சிட்டிக்கு மேலே இருக்கிற இடத்துல அது வெடிக்குது. அது ஏதோ நம்ம தீபாவளி பட்டாசு மாதிரி புஷ்ஷுன்னு இப்படி வெடிக்குது. ஆட்டம் பாம்புனா எப்படி வெடிக்கும்? ஸோ அட்டாமிக் பாம்பை எப்படி வெடிக்கும்னு தெரியாமல் இந்த படத்தை வச்சுருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் நீங்கள் வந்து வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து எப்படி செயல்படுங்கிறதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் வந்து வைக்கணும். இல்லைன்னா ஆடியன்ஸ் வந்து நீங்கள் மிஸ்கைட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று, அந்த ஹீரோயின் வந்து ஏன்னா அநியாயத்துக்கு கிளாமர் காமிச்சிருக்காங்க. எப்படி அவ்வளோ கிளாமர் வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. ஃபுல் படம் த்ரூ அவுட் கிளாமர் காமிச்சிருக்காங்க. அது ஏகப்பட்ட பொண்ணுங்க எல்லாருமே ஃபுல் கிளாமர்ஸ் தான் இருக்காங்க. நம்ம தமிழ் ஆக்டர்ஸ் இருக்காங்க. தலைவாசல் விஜய் வந்து அவர் தான் வந்து லூசிஃபரா பண்ணியிருக்காரு. அதை தவிர நாசர், அந்த மாதிரி ஒரு சில ஆக்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க. அவங்களுமே இந்த கலர் கரெக்ஷனில் பார்த்தா டக்குன்னு பார்க்கும்போது இந்தியன் மாதிரியே தெரில. இன்னொன்று, இவங்க என்ன கலர் கரெக்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க, எதுக்கு அதை யூஸ் பண்ணாங்கன்னு ஒன்றுமே புரியல, என்ன கலர்னே தெரிய மாட்டேங்குது. இவர் தலைவாசல் விஜய் வந்து ஃபுல்லாக பணத்துக்கு மேலே போய் படுத்திருக்காரு. அது என்ன கலர் ஆகுன்னு பார்த்தா நான் இப்போ ஆயிரம் ரூபாய் நோட்டு போல இருக்குது, ரெட் கலர் இருக்குன்னு பார்த்தா அதுக்கப்புறம் நிறைய ஷார்ட் காமிக்கும் போது அது பார்த்தா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுன்னு நினைக்கிறேன். இன்னுமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆகலை. ஓரளவுக்கு அந்த டிசைனை தள்ளி இருந்து பார்க்கும்போது அப்படின்னு தெரிஞ்சுது. ஸோ இந்தளவுக்கு நம்மளுக்கு அதுக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வரதே வந்து மாறி வருது. தலைவாசல் விஜயெல்லாம் என்ன பண்ணுறாருன்னா, எந்த இந்தியனை பார்த்தாலும் சுற்றுவேன்னு சொல்லிட்டு அவர் அந்த பார்த்துட்டு அந்த பொண்ணோட ஸ்கின் கலரை பார்த்துட்டு சுடுறாருங்கிற மாதிரிலாம் சீக்வன்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த ஸ்கின் கலர் என்னென்னு நம்ம கலகரசின்னு எதுவுமே தெரியாத அளவுக்கு வந்து இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து ஒரு பயங்கர ஒரு அப்பட்டமான ஒரு படமாக இருக்குது. இன்னொன்று எடிட்டிங் எனக்கு என்ன ஒன்றுமே என்ன சொல்லவே புரியலங்க. ஏன்னா இது வரைக்கும் மேக்ஸிமம் வந்து எடிட்டிங்கில் தான் ஒரு படத்தை வந்து ஒன்று கூடி கொண்டு வந்து பெஸ்ட்டாக வந்து கொடுப்பாங்க. இது எப்படி இருக்குன்னு தெரியுமா அந்த படம்? சப்போஸ் ஒரு எடிட்டர் டைம்லைனில் என்ன இருக்குன்னா, படம் ஹார்ட் டிஸ்க்கு அந்த ஃபோல்டர்லாம் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. சில தடவை ஹார்ட் டிஸ்க்கை கழட்டி மாட்டும் போது இந்த ஃபோல்டர் ஏதாவது ஒன்று மிஸ்மேட்ச் ஆச்சுன்னு வச்சுங்க, நம்ம ஒரு ஆர்டர் போட்டு வச்சுருப்போம், நிறைய ஷார்ட்ஸ் வந்து மாறி மாறி வந்துடும். படம் பார்க்கும்போது அந்த மாதிரியே மாற்றி மாற்றி ஷார்ட் உள்ள வர மாதிரி இருக்குது. எங்கேயோ கதை போகுது, திடீர்னு ஏதோ ஒரு ஷார்ட் வருது, மாற்றி மாற்றி வரும்போது ஒரு என்ன ஒரு படம் பார்க்குற ஃபீலே இல்லை, என்னத்தை பார்க்குறோன்னு ஒன்றும் புரியாமல் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த ஒரு படம் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக ஒரு எஃபர்ட்லாம் போட்டு தான் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போது நம்மளால் இந்த படம் வந்து ரொம்ப ஒரு பெரிய பெரிய ஒரு ஏமாற்றம். கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் எனக்கு.